ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். அன்பர்களே, இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கன்னி ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டு பாதங்கள். பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவில் எல்லாம் உதவ வேண்டும் என்ற பேருள்ளம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் பெருந்தன்மைக்கும் கௌரவத்திற்கும் குறை ஏற்படாமல் கவனித்துக் கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் நாணயமாக நடந்து கொள்வீர்கள். தெய்வ பக்தியிலும் தெய்வ பலத்திலும் சிறந்து விளங்குவீர்கள். இந்த ஆண்டில் குடும்பத்தில் பிள்ளை இல்லாதோருக்கு புத்திர பாக்கியமும் மற்றவர்களுக்கு பேர குழந்தை பாக்கியமும் உண்டாகும். குடும்பத்திலும் வெளியிலும் உங்கள் செல்வாக்கு உயரும். பாகப்பிரிவினை போன்றவைகளும் சுமூகமாக இந்த வருடம் முடியும். வருமானம் சிறப்பாக அமையும். மனதிலிருந்த அழுத்தங்கள் விலகி தெளிவான சிந்தனையில் இருப்பீர்கள். வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் கிடைக்க பெறுவீர்கள். அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவு எடுப்பீர்கள். ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களின் திறமையால் புதிய நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்களின் தர்க்க ஞானமும் வெளிப்படும். பிள்ளைகளின் வழிவில் இந்த வருடம் முன்னேற்றம் உண்டாகும். உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை போக்குவீர்கள். அதே நேரம் கவனம் சிதறாமல் உழைக்காவிட்டாலும் சரியான இலக்கை குறித்த நேரத்தில் அடைய முடியாமல் போகலாம். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களின் தேவைகளையும் சரியாக பூர்த்தி செய்யுங்கள். அதோடு எவருக்கும் வாக்கு கொடுக்காமலும் முன்ஜாமீன் போடாமலும் உங்கள் பெயரில் கடன் வாங்கி கொடுக்காமலும் இருந்தால் நஷ்டங்களிலிருந்து நீங்கள் இந்த வருடம் தப்பிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற சற்று அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். சக பணியாளர்களிடம் சுமூகமாக பழகுவீர்கள். எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். பதவி உயர்வு சிறு தாமதற்கு பிறகு கிடைக்கும். பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். உங்கள் பணிகளில் தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் மேல் எந்தவித புகாரும் எழாமல் பார்த்து கொள்வது அவசியம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைக்காக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வெளியில் உள்ள கடன் தொகைகள் வசூலாகும். கொள்முதலில் கவனம் தேவை. ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்து கொள்முதலில் ஈடுபடுவது நல்ல முடிவை இருக்கும். தரமான பொருட்களை பெறுவதில் அக்கறை காட்டுவது சிறந்தது.
உங்களின் செயல்கள் சராசரியான வெற்றியை கொடுக்கும் வகையில் இருக்கும். வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக கடைகளை அழகுபடுத்துவீர்கள். சீரான வருமானத்தால் பழைய கடன்களை அடைத்து விடுவீர்கள். கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சக கலைஞர்களின் போட்டி உங்கள் வாய்ப்புகளுக்கு சவாலாக இருக்கும். எனினும் உங்கள் முயற்சியால் உங்களுக்கே இந்த வருடம் வெற்றி கிடைக்கும். சில வாய்ப்புகள் உங்கள் பெயரை பிரபலப்படுத்தும். நிலுவையில் இருந்த பணம் வசூலாகும். கவலை வேண்டாம். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடையுங்கள். மாணவர்களுக்கு படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. சிறு உடல் உபாதைகள் வந்து சேரலாம். கவனமுடன் இருந்தால் அதை தவிர்க்கலாம். யோகா போன்ற பயிற்சிகளின் மூலம் ஞாபக திறனை பெருக்கிக் கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சிகள் சில தடங்கல்களுக்கு பிறகு நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் வரலாம். உங்களை பாராட்டியவர்களே இப்போது தரை குறைவாக பேசலாம். மாற்று முகாம்களை சேர்ந்தவர்கள் உங்களை நாடி வருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் மன உறுதியை விட்டு கொடுக்காமல் இருப்பது மிகச்சிறந்த பலனாகும். எதிர்பார்த்த பதவி இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பெருமையும் கிடைக்கும். எடுத்த பணிகளில் குறைவின்றி செய்து வாருங்கள். இந்த ஒரு வருடம் உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். பெண்களுக்கு அவ்வப்பொழுது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் விஷயத்தில் மூன்றாவது நபர் தலையீடு இருக்காமல் பார்த்து கொள்ளவும். உடல் சூழ்நிலை காரணமாக அதிக செலவு செய்ய நேரலாம். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். புதிதாக வாகன சேர்க்கை உண்டாகும். சொந்த மனையில் இந்த வருடம் குடியேறும் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். உங்களுடைய நட்சத்திர பலன்கள் உத்திரம் இரண்டு மற்றும் மூன்று நான்காம் பாதங்கள். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனதில் இருந்து வந்த தேவையற்ற வீண் குழப்பங்கள் அகலும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது, நெருப்பினை பிரயோகப்படுத்தும் போதும் கவனமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் நல்ல மாறுதல்களை உணர்வீர்கள். வெளிநாடு பயணம் செல்லலாம். பணப்புழக்கம் இந்த வருடம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத பணி மற்றும் இடமாற்றம் ஏற்படும். எந்த விஷயத்திலும் ஈடுபடும் போது நேர்மறை எண்ணங்களோடு ஈடுபடுவது நல்லது. கூடுமான வரை சோம்பேறித்தனத்தை விடுவது உங்களுக்கு பெரும் நன்மையை தரும். பொருளாதார நிலை மேலோங்கும். அரசு வழியில் உங்களுக்கு இந்த வருடம் அனுகூலம் உண்டாகும். பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பார்கள்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த ஆண்டு குடும்ப நிம்மதியில் சில குழப்பங்கள் வரலாம். பிள்ளைகள் வழியில் சில கவலைகள் நேரலாம். பொருளாதார நிலை மேலோங்கும். நெருக்கடி நிலையிலிருந்து வெளியில் வருவீர்கள். தேவையற்ற விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கியிருப்பது உங்களுக்கு பெரும் நன்மை தரும். நண்பர்கள் உறவினர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரிகள் அதிக அளவில் முதலீடு செய்யும் முன் யோசித்து செய்வது உங்களுக்கு வெற்றியை தரும். தள்ளிப்போய் கொண்டிருந்த திருமணம் கைகூடும். அரசு வழியில் இந்த வருடம் அனுகூலம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு பரிகாரம்: அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று சேவிப்பது பாவங்களை போக்கும். சிக்கலான பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்கள் அனைவருக்கும் வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டனையும் கிளிக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.